ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வானல்ல காலிஃப்ளவர், முட்டை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், தக்காளியும் கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பட்டாணி. இந்த பட்டாணியை முதல்ல நம்ம இதில் கூட சேர்த்துட்டோம்னா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். நம்மளுக்கு உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் பட்டாணி வேக டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம போட்டோம்னா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் பொடி ஃபஸ்ட்டே போட்டோன்னா இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், தேவையான உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் பொடியும் போட்டு முன்னாடியே வதக்கணுன்னா வெங்காயம் தக்காளி அவ்வளோ சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், மேக்ஸிமம் வதங்கிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பட்டாணி கூடயே உருளைக்கிழங்கும் நல்லா சேர்ந்து வேகும். நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் லாஸ்ட் டைமில் நம்ம காலிஃப்ளவர் இறக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம், தனி மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நம்ம மசாலாலாம் போட்டால் அந்த மசாலா அந்த பட்டாணியில் உருளைக்கிழங்குல எல்லாத்துலேயும் நல்லா மர்ஜ் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம முட்டை இறக்கலாம் அதில். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், முட்டை நல்லா மெர்ஜ் ஆகுது. அப்படியே கொஞ்ச நேரம் வானல்லே விடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளுடைய காலிஃப்ளவர் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ண சொல்லலாம், எப்படி இருக்குன்னு சொல்லுவார் டேஸ்ட் பண்ணி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். இதில் எல்லாமே வெஜிடபிள் தான் சேர்த்துருக்கோம், முட்டை சேர்த்துருக்கோம். கொஞ்சம் காரம் கம்மி பண்ணி நம்மளுடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை பொடி மாஸ் பண்ணியிருக்காங்க அடுப்பில், விறகு அடுப்பில். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. வாவ், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது, நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குப்பா டேஸ்ட்டு. இந்த கப்பை ஃபுல்லாக காலி பண்ணிடலான்னு தோணுது. நான் மறுபடியும் சாப்பிட்றேன், நல்லாயிருக்கு.